எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இது வந்துட்டு உலகத் தரவு. இது நான் என் கற்பனையில் கதைக்கிறதில்லை. உலக தரவுகளின் அடிப்படையில் சுவர்க்கம் யாருக்கு சொந்தம்? இப்போ முஸ்லீம்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சொர்க்கம் நரகம் பற்றின நன்மைக்கு நம்பிக்கை கொண்டு இருக்கு. எல்லாருக்கும் கடவுள் பற்றின நம்பிக்கை இருக்கு. இப்போ முஸ்லீம்கள் கடவுளில் அல்லாஹ்ன்னு சொல்லுவாங்க, அது அரபு. மத் முஸ்லீம்கள் இறைவன் சொல்லுவாங்க, தமிழ் கடவுள் என்றும் சொல்லுவாங்க மத்தாக்கள். அப்போ இந்த கடவுள் பற்றின நம்பிக்கையில் தான் ஒரு நிறைய பேருக்கு வாத பிரதிவாதங்கள் போகிற அந்த அடிப்படையில் ஒரு ரிவாயத், ஒரு ஹதீஸை அடிப்படையாக கொண்டு இப்போ இந்த ஹதீஸை பார்ப்போம். இந்த முஹம்மதின் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக எனது சமுதாயத்தினர், அதாவது முஸ்லீம் சமுதாயத்தினர், எழுபத்தி மூணு கூட்டத்தினராக பிரிவர். அவர்களில் ஒரு கூட்டம் சொர்க்கம் சொல்வர். அதாவது எழுபத்தி மூணாக பிரிஞ்சா ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போவாங்க, மற்றைய எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர் நரகம் செல்வர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கம் செல்லும் அந்த கூட்டம் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் ஜமாஆத், ஜமா ஆஹ் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பாளர் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். இப்போ தொகுப்பு மட்டும்தான் நான் இப்போ இந்த தொகுப்பு இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு பார்த்தோம்னு சொன்னால், அப்போ முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொர்க்கம். இந்த உலகத்தில் இருக்க நூறு வீத சனத்தொகை மக்களில் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்க போகுது. அதுலேயும் எழுபத்தி மூணு கூட்டமாக பிரிஞ்சு ஒரு கூட்டத்துக்கு தான் கிடைக்க போகுது. இப்போ அந்த ஒரு கூட்டம் எத்தனை பேர் வருவாங்கன்ட்டு பார்ப்போம். தற்போது உலகில் எயிட் பாயிண்ட் டூ எட்டு தசம் ரெண்டு பில்லியன் மக்கள் வாழ்வதாக ஆதாரபூர்வமான தரவு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது நான் இன்டர்நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதில் எட்டு தசம் ரெண்டு பில்லியன் இருக்கு. இந்த வீடியோவுக்கு கீழே நான் அதை என்ன போட்டுவிட்றேன். அதில் இருபத்தி நாலு சதவீதம் முஸ்லீம்கள். அப்போ நூறு வீதமான உலக மக்களிலே இருபத்தி நாலு சதவீதம் தான் முஸ்லீம்கள் உலகில் பறந்து வாழ்கிறார்கள். முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா உலகத்திலெல்லாம் வியாபிச்சு வாழ்கிறாங்க. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மாலத்தீவு அனைத்து நாட்டிலையும் இருக்காங்க. அதாவது ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் முஸ்லீம்கள். அப்போ கோடியில் கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் நூற்றி தொண்ணூத்தாறு கோடி பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரெண்டு பேரும். கிட்டத்தட்ட இந்தியா மற்றும் இலங்கை மக்களின் அளவு, அதாவது இந்தியாவில் இருக்க மொத்த சனத்தொகையும் இலங்கையில் இருக்க சனத்தொகையும் கூட்டினா இந்த அளவு வரும் உலகத்தில். அப்போ இந்தியாவையும் இலங்கையும் தள்ளினா மற்ற நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடும் வந்துக்கிட்டு எப்படின்னு சொன்னால் அந்நிய மக்கள். அப்போ இலங்கையிலும் இந்தியாவிலும் இருக்க சனத்தொகை தான் உலக நாட்டு மக்களில் முஸ்லீம்கள்ன்ற மாதிரி வரும். இந்த இருபத்தி நாலு சதவீத முஸ்லீம்களில் எழுபத்தி மூணு பிரிவுகளாக பிரிய வேண்டும். அப்போ இந்த இருபத்தி நாலு தான் அந்த ஹதீஸின்படி எழுபத்தி மூணாக பிரியணும். ஒரு ரிவா ரிவாயத்தின்படி இப்போ நம்ம கீழுக்கு போய் ஃபஸ்ட்டுக்கு வாஜிக்கான அந்த ரிவாயத்தின்படி எழுபத்தி மூணு கூட்டமாக பிரிவாங்க. ஒரு அதன் அடிப்படையில் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்து லட்சம் பத்து லட்சம் கோடி ரெண்டு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடி அறுபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தாயிரத்தி நூற்றி ஏழு கிட்டத்தட்ட, அதாவது ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடி அறுபத்தெட்டு லட்சம் சனத்தொகை. அப்போ கிட்டத்தட்ட நாம் அண்ணளவன் மூணு கோடி என்று பார்ப்போமே, அந்த ஒரு கூட்ட ஒரு வீதமாக ஆட்களுக்கு. அப்போ மூணு கோடி என்று பார்ப்போம். அப்போ ரெண்டு கோடி அறுபத்தெட்டு லட்சம் தேவையில்லை, மூணு கோடி என்று பார்த்தா மூணு கோடி முஸ்லீம்கள் மட்டுமே சொர்க்கம் செல்ல விசா கிடைக்கும். அப்போ அந்த ரிவாயத் அந்த ஹதீஸின் படி பார்த்தா உலகத்தில் வாழ்கிற மக்களில் வெறுமனே மூணு கோடி மக்களுக்கு தான் சொர்க்கத்துக்கு அனுமதி அந்த ஹதீஸின் படி. அப்போ ஏனைய தொண்ணூத்தொம்பது வீதமான உலக மக்கள், அப்போ எழுபத்தி மூணு பிரிவில் ஒரு பிரிவு என்று செல்லக்க எழுபத்தி மூணு வீதம் எழுபத்தி மூணு கூட்டமாக பிரியணும். அதில் ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும், எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போக போகுது என்று சொன்னால் முஸ்லீம்களுக்குள்ளே முஸ்லீம் இல்லாத மற்ற எல்லாரும் டிரெக்ட் நரகம். அப்படித்தானே அந்த ஹதீஸ். அப்போ தொண்ணூத்தொம்பது வீதமான மக்கள் என்ன செய்ய போகிறாங்கண்டா, கோடான கோடி. இப்போ என்ன போட்டிருக்கேன் பாருங்க, எனக்கு எண்ணிக்கையில ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி நூறு கோடி அப்படின்ட்டு பார்த்தா எண்ணூற்றி பதினாலு கோடி எண்ணூற்றி பதினாலு கோடி எழுபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி மக்கள் என்ன செய்ய போகிறாங்க, டிரெக்டாக நரகத்துக்கு போக போகிறாங்க. வெறுமனே மூணு கோடி பேர் தான் அந்த ஹதீஸின்படி சொர்க்கத்துக்கு போக போகிறாங்க. இதில் ஒன்று கூட எனது கற்பனை இல்லை, நான் கற்பனையில் ஒன்றுமே சொல்லலை. இது வந்துக்கிட்டு இன்டர்நெட்டில் இருக்க தரவுகளின் அடிப்படையில் உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் எத்தனை வீதம் இருக்காங்க, இந்தியாவில் இலங்கையில் எத்தனை வீதம் இருக்காங்கன்னு பார்த்து டோட்டலாக கணக்கு பார்த்து நான் வந்துக்கிட்டு இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ் அடிப்படையாக கொண்டு எடுத்திருக்கேன். அப்போ இந்த தொண்ணூற்றி ஒன்பது வீதமானக்கள் நரகத்துக்கு போகிறோம். அதால் ரெண்டு மூணு கோடி கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் தான் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு விசா இருக்கு. முந்துராக்கள் முந்திக்காங்க அந்த ஹதீஸின் படி. இதான் இதில் எஃபெக்ட். இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க எப்படின்னு சொல்லி.
இது நிறைய பேருக்கு எப்படி வழங்கும் போது தெரியலை. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது வீதமான உலக மக்கள் வந்துட்டு நரகத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. முஸ்லீமாக இருந்தாலும் இஸ்லாத்தில் இருந்தாலும் எழுபத்தி மூணாக பிரிஞ்சு ஒரு வீதம் தான் போக போகுது. டோட்டலாக பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது தசம் அஞ்சு வீதம் உலக மக்கள் என்ன செய்ய போகிறாங்க, நரகத்துக்கு ரெடி ஆகிக்கிறோம். இதுதான் வெளிப்படையான இந்த ரிவாயத்தின் அடிப்படையில் இருக்கிறது. இன்ன வரைக்கும் டோட்டலாக பாருங்கள், நான் மூலா செலவு எட்டு தசம் ரெண்டு பில்லியன் கரண்ட்டாக வந்துக்கிட்டு என்ன செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அஞ்சாம் தேதி எடுத்த அறிக்கையின்படி உலக மக்கள் தொகை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ராக்சிமேட்லி ஒன்று one point nine billion demo இது பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி நாலு தசம் ஒரு வீதம் வந்துட்டு வேர்ல்டு பாப்புலேஷன் இன் முஸ்லீம் முஸ்லீம் மக்கள் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு இந்தியாவோட சனத்தொகை, இலங்கையோட சனத்தொகை கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் உங்களுக்கு தெரியும். ஆதலால் கவனமாக இருந்துக்கங்க என்ற இந்த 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 ஹதீஸையும் நீங்கள் எப்படி எடுக்கலைன்னு தெரியா, இப்படி தான் இருக்கு இன்றைக்கு ஒவ்வொரு நிலைமையும். இது நாம் வந்துக்கிட்டு என்ன கற்பனையிலேயோ இல்லை இட்டுக்கட்டியோ அல்லா மேலே சத்தியம் அது நான் போடலை. இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருக்க ஹதீஸின் அடிப்படையில் போட்டிருக்கேன். அதால் நீங்கள் தப்லீக்காக இருந்தாலும் சரி, தௌஹீத்தாக இருந்தாலும் சரி, அஹுல் சுன்னவல் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, சுன்னத்வல் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தரிக்காவாக இருந்தாலும் சரி, கொடியத்த பள்ளிக்கு போனாலும் சரி, ஷியாவாக இருந்தாலும் சரி, சுன்னியாக இருந்தாலும் சரி, ஹனஃபியாக இருந்தாலும் ஷாஃபியாக இருந்தாலும் சரி, ரெடி ஆயிக்கோங்க மக்கள். எழுபத்தி மூணில் ஒன்று தான் சொர்க்கம், ரெடி ஆயிக்கோங்க. இதை நான் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.